நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வந்து வீச வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதி அனுப்பி வைத்தவர் தாயகத்திலிருந்து கவிஞர் கவிதாயினி ஆர்ஜே தயாளினி சிவநாதன். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் செல்கின்றேன். வாருங்கள், என்னோடு நீங்களும் சேர்ந்து பயணிப்போம். கவிதை இதயம் கவர்ந்த இனியவளே. ஆக்கம் தாயத்திலிருந்து கவிஞர் கவிதாயினி தயாளினி சிவநாதன். இதயம் கவர்ந்த இனியவளே, உன்னில் உதயம் கண்டேன், உள்ளம் மகிழ்ந்தேன். நிதமும் நீ எனக்கு நிலவாகி வந்தாய், எதற்காகத்தானே இன்று வரை காத்திருந்தேன். இதயம் கவர்ந்த இனியவளே, உன்னில் உதயம் கண்டேன், உள்ளம் மகிழ்ந்தேன். நிதமும் நீ எனக்கு நிலவாகி வந்தாய், இதற்காகத்தானே இன்று வரை காத்திருந்தேன். பூவானம் முத்தமிட புதுமாரி என்னை நனைக்க தூவானம் கண்டேன், தூறலில் மகிழ்ந்தேன். பாவெழுதும் கைகளிலே பரிசமதை நீ தந்தாய், நாவாலே தினமுனையே நனைந்தே போற்றுகிறேன். பூவானம் முத்தமிட புதுமாரி என்னை நனைக்க தூவானம் கண்டேன், தூறலில் மகிழ்ந்தேன். பாவெழுதும் கைகளிலே பரிசமதை நீ தந்தாய், நாவாலே தினமுனையே நயந்தே போற்றுகிறேன். சொல்லெடுத்து கோர்த்து சுகந்த பாமாலையை அமல்ல தொடுத்திடவே மீண்டும் நினைவாகிறாய். வெல்ல துணிவோம், வெற்றிகள் குவிப்போம், அல்லல் வந்திடினும் ஆதரவாய் இருந்திடுவோம். சொல்லெடுத்து கோர்த்து சுகந்த பாமாலையை மெல்ல தொடுத்திடவே மீண்டும் நினைவாகிறாய். வெல்ல துணிவோம், வெற்றிகள் குவிப்போம், அல்லல் வந்திடினும் ஆதரவாய் இருந்திடுவோம். கண்ணுக்குள் ஒளியானாய், காதோரம் கதை சொன்னாய், எண்ணத்தில் எழிலானாய், ஏற்றதோர் துணையானாய்.
பெண்மையில் நீயேதான் பேரழகி எனக்கானாய். மண்ணும் விண்ணும் மகிழக் கலந்திருப்போம். கண்ணுக்குள் ஒளியானாய், காதோரம் கதை சொன்னாய், எண்ணத்தில் எழிலானாய், ஏற்றதோர் துணையானாய். பெண்மையில் நீயேதான் பேரழகி எனக்கானாய். மண்ணும் விண்ணும் மகிழ கலந்திருப்போம். நன்றி. ஆக்கம் தாயகத்திலிருந்து கவிஞர் கவிதாயினி தயாளினி சிவநாதன். மீண்டும் சந்திப்போம். இது RGR மோகன். நன்றி அன்பு உள்ளங்களே.